Praise the Lord. இன்றைக்கு அப்போஸ்தலர் அதிகாரம் 1 சில கேள்விகள் கேட்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்வி 1, அப்போஸ்தலருடைய நடபடிகள் யாருக்கு எழுதப்பட்டது? பதில் தெயோப்பிலு. கேள்வி 2, இயேசு பாடுபட்ட பின்பு எத்தனை நாள் அப்போஸ்தலருக்கு தரிசனமானார்? பதில் 40 நாளளவும். கேள்வி 3, இயேசு யாருக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார்? பதில் அப்போஸ்தலருக்கு. கேள்வி 4, நீங்கள் சில நாளுக்குள்ளே எதினாலே ஞானஸ்தானம் பெறுவீர்கள் என்றார்? பதில் பரிசுத்த ஆவியினாலே. கேள்வி 5, நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் எது நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார்? பதில் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற. கேள்வி 6, எது உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார்? பதில் பரிசுத்த ஆவி. கேள்வி 7, அவர்கள் கண்களுக்கு மறைவாக எது இயேசுவை எடுத்துக்கொண்டது? பதில் ஒரு மேகம். கேள்வி 8, அவர்கள் ஒருமனப்பட்டு எதிலே தரித்திருந்தார்கள்? பதில் ஜெபத்திலும் வேண்டுதலிலும். கேள்வி 9, அந்நாட்களிலே சீஷர்கள் எத்தனை பேர் கூடியிருந்தார்கள்? பதில் 120 பேர். கேள்வி 10, யூதாசை குறித்து யார் வாக்கினால் முன் சொன்ன வேத வாக்கியம் நிறைவேற வேண்டியதாயிருந்தது? பதில் பரிசுத்த ஆவி தாவீதின் வாக்கினால். கேள்வி 11, யாருடைய வயிறு வெடித்து குடல்கள் எல்லாம் சரிந்து போயிற்று? பதில் யூதாஸ். கேள்வி 12, அந்த நிலம் இரத்த நிலம் என்று அர்த்தம் கொள்ளும் எது எண்ணப்பட்டிருக்கிறது?
பதில் அகெல்தமா. கேள்வி 13. எந்த புஸ்தகத்திலே அவனுடைய வாசஸ்தலம் பாழாக கடவது என்று எழுதியிருக்கிறது? பதில் சங்கீத புஸ்தகத்திலே. கேள்வி 14. அப்போஸ்தல பட்டத்துக்கு எவர்கள் பேரில் சீட்டு போட்டார்கள்? பதில் யோசேப்பும் மத்தியாவும். கேள்வி 15. சீட்டு யார் பேருக்கு விழுந்தது? பதில் மத்தியா. God bless you.